இன்னைக்கு இந்த வீடியோல லைஃப்ல சந்தோஷமா இருக்க ஏழு சிம்பிளான டிப்ஸ் தான் சொல்ல போறேன். கொஞ்சம் சிரிச்சுட்டே கேளுங்களேன். ஃபர்ஸ்ட் என்ன டிப்புன்னா, கம்மியா பேசுங்க, ரொம்ப அதிகமா லிசன் பண்ணி பாருங்க. நம்ம பேசுறதை விட கொஞ்சம் கேட்டாதாங்க சண்டை குறையும். இல்லைன்னா எல்லாத்துக்கும் நாம தான் ரீசன் சொல்லுவாங்க. உங்களையும் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்களா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டிப் என்னன்னா, ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் பாராட்டி பாருங்களேன். சாம்பார் புளிச்சா கூட சூப்பர் டேஸ்ட்னு சொல்லி பாருங்களேன். அதை செஞ்சவங்க முகத்துல ஒரு தௌசண்ட் வாட்ஸ் லைட் எரியும். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டிப் என்னன்னா, பயத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு மற்றவங்க என்ன நினைப்பாங்க, சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பெத்தவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள நல்லா அதிகமா நேசிங்க. பயம் இருந்துச்சுன்னா அந்த அன்பு வெளிப்படவே படாது. நீங்களும் ரொம்ப பயப்படுறவங்களா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டிப், நேரம் முழுக்க டிவிலையும் மொபைல்லையும் பாக்குறீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் வேற ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸாம்பிள் பேக்கிங், டான்ஸ், இது மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஹாபிஸ், ஏதாவது ஒரு கோல் வச்சுக்கோங்க. ஏதாவது இப்போ உடம்பு குறைக்கணும், ஒன் மந்த்ல இவ்வளோ ஸ்லிம் ஆகணும், ஏரோபிக்ஸ் பண்ணணும், எனி திங் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா உங்க நாள் முழுக்க நீங்க ஏதோ யூஸ்ஃபுல்லா செஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும், ப்ரொடக்டிவா போன மாதிரி இருக்கும். இதையும் ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஹாபி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டிப், எப்பவுமே உம்மா மூஞ்சி மாதிரி வச்சுட்டு சோகமா இருக்காதீங்க. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணி பாருங்க. ஒரு சிரிப்பு ஒரு நாளையே மாற்ற முடியும். நம்ம சிரிப்பு தாங்க நம்ம ஃபேஸுக்கு பெரிய அழகு. வேற என்னங்க மேக்கப் வேணும்? நம்ம நேச்சுரல் பியூட்டி ஆகிய சிரிப்பை கொஞ்சம் முகத்துல கொண்டு வாங்க. இப்போ சிரிச்சுட்டே ஒரு லைக் போடுறீங்களா? அடுத்த டிப்ஸ், அதிகமா யோசிக்காதீங்க, கொஞ்சம் உணர்ச்சிகளை அனுபவிங்க. அதிகமா யோசிச்சீங்கன்னா பேட்ரி லோ மாதிரி தான். ஃபீல் பண்ணுங்க, அது போதும். நீங்களும் ஓவர் திங்கிங் பர்சனா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா, எப்பவுமே குறை சொல்லாம கம்ப்ளைண்ட் பண்ணாம கொஞ்சம் ஏட்டுக்க ட்ரை பண்ணுங்க. அவன் பீஸா மேல பைனாப்பிள் வச்சு சாப்பிட்டானா பரவாயில்லைங்க, அவ ஸ்டைலு. அதே மாதிரி தாங்க நம்மளுக்கு பிடிச்சவங்கள, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள அவங்கள அவங்களாவே அவங்களாவே ஏற்று பழகிக்கோங்க. அப்போ பாருங்க லைஃப் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு. நாம யாரையும் மாத்த முடியாதுங்க.
நீங்க அவங்களுக்கு மாறு மாறுன்னு எவ்வளோ சொன்னாலும் கடைசி வரைக்கும் நீங்க குறை சொல்லிட்டே தான் இருக்க முடியும். லைஃப்லயும் சந்தோஷமா இருக்க முடியாது. அதுக்கு பதில் அவங்கள அப்ரிஷியேட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களும் உங்களுக்காக மாறவும் ட்ரை பண்ணுவாங்க, அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, உங்க லைஃபும் சந்தோஷமா இருக்கும். இது எல்லாமே உங்க தினசரி வாழ்க்கையில கடைப்பிடிச்சிங்கன்னா மகிழ்ச்சி உங்க கூடவே கை பிடிச்சு நடக்குங்க. இதுதான் மகிழ்ச்சிக்கு சின்ன சின்ன வழிங்க. நீங்க ரசிச்சிங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. Love you from ShinuScribbles. இன்னும் நிறைய இது டிப்ஸ் மாதிரி வீடியோஸோட உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இந்த டிப்ல எதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்களோ அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, செம்மையா ஃபன் பண்ணுங்க.